மத்திய அரசின் இலவச சமையல் எரிவாயு இணைப்புகள் திட்டத்தில் இணைந்து பெண்கள் பயன்பெறுவது எப்படி? பிப்ரவரி 1ஆம் தேதி முன்வைக்கப்பட்ட மத்திய அரசின் பட்ஜெட்டில் உஜ்வாலா யோஜனாவின் கீழ் மேலும் 1 கோடி இலவச எரிவாயு இணைப்புகளை வழங்குவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். இந்த இலவச LPG திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்படும் என்றும் மேலும் 1 கோடி பயனாளிகள் இந்த திட்டத்தில் வரப்படுவார்கள் என்றும் நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தில் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பிரிவில் வரும் குடும்பங்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் கூறினார். இத்திட்டத்தின் கீழ் மொத்தம் 8 கோடி வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பிரிவில் வரும் குடும்பங்களுக்கு இலவச LPG இணைப்புகளை வழங்கும் இலக்கு மத்திய அரசுக்கு உள்ளது. இத்திட்டத்தின் கீழ் இந்திய அரசு 1600 ரூபாய் நிதியுதவி வழங்கும். இந்த தொகை LPG எரிவாயு இணைப்பை வாங்குவதற்காக அளிக்கப்படும் விதத்தில் இருக்கும். இதனுடன் அடுப்பை வாங்குவதற்கும் முதன்முறை கேஸ் நிரப்பிய சிலிண்டர் வாங்குவதற்கும் ஏற்படும் செலவுகளை ஈடு செய்ய மாதாந்திர தவணை திட்டத்தையும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பது கூடுதல் சிறப்பு அம்சமாகும். இன்றும் கிராமங்களில் உள்ள ஏராளமான பெண்கள் விறகுகள் மற்றும் மாட்டுச் சாணம் உடலுக்கு கேடு விளைவிக்கும் கரி அடுப்புகளில் உணவு சமைக்கின்றார்கள். இதனால் உடல்நலம் பாதிக்கப்படுகிறது. இந்த உஜ்வாலா திட்டத்தின் கீழ் எரிவாயு இணைப்பு பெற வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பிரிவில் வரும் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். இதற்கான KYC படிவத்தை பூர்த்தி செய்து அருகில் உள்ள LPG மையத்திற்கு சென்று கொடுக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் போது 14.2 கிலோ சிலிண்டர் அல்லது 5 கிலோ எடுக்க வேண்டுமா என்று குறிப்பிட வேண்டும். பிரதான் மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் வலைதளத்திலிருந்து உஜ்வாலா திட்டத்தின் விண்ணப்ப படிவத்தை நாம் பதிவிறக்கம் செய்யலாம் அல்லது இது LPG மையத்திலிருந்தும் பெற்றுக் கொள்ளலாம். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் என குறிப்பிடும் BPL அடையாள அட்டை அல்லது BPL ration card, Aadhaar அட்டை, வாக்காளர் ID, passport அளவு புகைப்படம், ரேஷன் கார்டு நகல், வங்கி அறிக்கை, BPL அங்கீகாரம் பெற்ற சுய அறிவிப்பு கடிதம் இவற்றில் தேவைப்படுவதை இணைத்து இலவச சிலிண்டர் இணைப்பை பெற்றுக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.